இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வணக்கம். நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா. என்னோட சேனல் வந்து த்ரீ கே வந்து சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிருக்கு. ரொம்ப சந்தோஷம். எல்லா புகழும் முருகருக்கே. அதுக்கப்புறம் என்னோட சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வாங்க பதிவுக்குள்ள போலாம். நாம இப்போ ஆடி மாசத்தை துவங்கியாச்சு. ஆடி மாதம் அப்படின்னாலே திருவிழா, பண்டிகை, நிறைய விசேஷங்கள் வரும். ஆடி மாசத்துல எல்லா நாளும் ரொம்ப விசேஷம் நாம கொண்டாடுவோம். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசத்துல வர செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை, இந்த மூணு கிழமைகளும் ரொம்ப விசேஷமா நாம கொண்டாடுவோம். அதுக்காக வெயிட் பண்ணி இருக்கிறவங்க கூட நிறைய பேர் இருப்பாங்க. இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆடி மாசத்துல வர்ற வெள்ளிக்கிழமையில எந்த மாதிரி வழிபாடுகள் செய்யறது, அதுலயும் முதல் வெள்ளிக்கிழமையை நாம எப்படி துவங்குறது அப்படின்றத இந்த பதிவுல முழுசா பா பார்த்துடலாம். பொதுவா வெள்ளிக்கிழமை அப்படின்னால நிறைய சிறப்புகள், நிறைய விசேஷங்கள் கண்டிப்பா அந்த வெள்ளிக்கிழமையில இருக்கு. நாம வந்து லக்ஷ்மி அம்மாவுக்கு நிறைய மன திருப்தியா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை செய்வோம். வெள்ளிக்கிழமை அப்படின்றத நான் ஒரு பண்டிகையா தான் நாம கொண்டாடுவோம். அதுல இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படின்றது அம்பாளுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள்ல வந்து நமக்கு இருக்கிற தீராத கடன் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இதாவது நிறைய பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனைகளுக்கு சார்ந்தபடியும் கூடவே பாத்தீங்கன்னா செல்வ வளம் பெறுகிறதுக்காகவும் இந்த வெள்ளிக்கிழமையில ரெண்டு மூணு டைப்பா வந்து நாம வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசத்தோட முதல் வெள்ளிக்கிழமை வந்து பத்தொன்பது ஏழு இருபத்தி நாலுக்கு அன்னைக்குதான் முதல் வெள்ளிக்கிழமை வருது. மொத்தம் நமக்கு இந்த ஆடி மாசத்துல அஞ்சு வெள்ளிக்கிழமை வந்து வருது, சரிங்களா? முதல் வெள்ளிக்கிழமை வந்து பத்தொன்பது ஏழு இருபத்தி நாலு, இரண்டாவது வெள்ளிக்கிழமை வந்து இருபத்தி ஆறு ஏழு இருபத்தி நாலுக்கு வருது, மூன்றாவது வெள்ளிக்கிழமை வந்து ரெண்டு எட்டு இருபத்தி நாலுக்கு வருது, நான்காவது வெள்ளிக்கிழமை வந்து ஒன்பது எட்டு இருபத்தி நாலுக்கு வருது, அதுக்கப்புறம் அஞ்சாவது வெள்ளிக்கிழமை வந்து பதினாறாம் தேதி வருது, சரிங்களா? ஆகஸ்ட்ல வருது. இதுல ரெண்டு வெள்ளிக்கிழமை வந்து ரொம்பவே விசேஷமா இருக்கும். ஒண்ணு வந்து கருட பஞ்சமி, அது வந்து ஒன்பதாம் தேதி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே ரொம்ப பிரம்மாண்டமா, நானும் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை வந்து பதினாறாம் தேதி வருது. அன்னைக்கு வரமகாலட்சுமி நோன்பு இருக்கு, சரிங்களா? மொத்தமா இந்த அஞ்சு வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப சந்தோஷமா, சௌகரியமா, வித விதமா அலங்காரம் செஞ்சுட்டு ரொம்ப சந்தோஷமா மன நிறைவா கொண்டாடுறதுக்கு நமக்கு இந்த ஆடி மாசத்துல அஞ்சு வெள்ளிக்கிழமைகள் கிடைச்சிருக்கு. அதுலயும் நமக்கு இன்னொரு இரட்டிப்பான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் வெள்ளிக்கிழமையோட சேர்த்து பிரதோஷமும் வருது. அன்னைக்கு அம்பாளோட சேர்த்து நாம சிவபெருமான வணங்குறதுனால ரெண்டு பேரோட அருளும் நமக்கு ஒன்றாகவே கிடைக்கும். இது வந்து இரட்டிப்பா நமக்கு கிடைக்கிற ஒரு மாதிரி போனஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. பிரதோஷம் அப்படின்னாலே நம்மளோட என்ன தோஷம் இருந்தாலும் அந்த தோஷத்தை எல்லாமே நீக்கக்கூடிய ஒரு நாளாக பிரதோஷம் வந்து இருக்க போகுது. நிறைய பேர் வந்து பிரதோஷ விரதம் பண்ணுவாங்க. அவங்க வந்து வெள்ளி நாள்ல எப்படி செய்யறது அப்படின்னு கூட நான் சொல்றேன். பிரதோஷம் விரதம் இருந்துதான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, உங்களால இருக்க முடியும் அப்படின்னா பிரதோஷம் விரதமும் நீங்க சேர்த்தே செய்யலாம். இல்ல அப்படி எந்த பிரச்சனையும் இல்ல, நம்மளோட வெள்ளிக்கிழமைய ரொம்ப ரொம்ப சந்தோஷமா சிறப்பா நாம வந்து கொண்டாடலாம்.
இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச மாதிரி வெள்ளிக்கிழமை வந்து ராகு காலத்துல நம்ம பூஜை செய்வோம். அது தவிர சுக்ரஹோர டைம்ல வந்து பூஜை செய்வோம். சுக்ரஹோரையில டைம்ல நம்ம பூஜை செய்யறது அப்படின்றது பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை செஞ்ச பலனை நமக்கு இந்த சுக்ரஹோரை டைம் வந்து நமக்கு கொடுக்கும். அதனால சுக்ரஹோரை டைம்ல பூஜை செய்ய முடியறவங்க கண்டிப்பா தாராளமா செய்யலாம். இந்த டைம்ல நீங்க பூஜை பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களோட செல்வ வளம் வந்து பெருகும். அந்த கடன் யாருக்காவது கொடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த பணமும் உங்களுக்கு திருப்ப கிடைச்சிடும். உங்களோட மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு, மன நிம்மதியான வாழ்க்கைக்கு இந்த டைம்ல நீங்க அம்பாளை வழிபடுறது அப்படின்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த ராகு காலத்துல வழிபடுறது அப்படின்னு சொன்னாலே அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய கடன் இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு, எப்ப பார்த்தாலும் ஏதாவது வழக்கா இருக்கு, மாமியார் மருமகள் கூட சண்டை இருக்கலாம், கணவன் மனைவி கூட ஒரு ஒற்றுமை இல்லாம இருக்கலாம். இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளோட பிரச்சனை தீரதான் அம்பாளை வந்து வணங்குறோம். இப்போ துர்கை அம்மன் அப்படின்னா ஒரு சத்ரு சம்ஹாரி அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அம் அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த ராகு காலத்துல பூஜை செய்யும் போது அவங்களோட அனுகிரகம் வந்து ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும். துர்கை அம்மனுக்கு பாத்தீங்கன்னா அரளி பூவால அர்ச்சனை செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். அக்ஷதை கொண்டு நீங்க அர்ச்சனை செய்யலாம், அரளி பூவை கொண்டு கூட நீங்க அர்ச்சனை செஞ்சுக்கலாம். இந்த ராகு காலம் எப்ப வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா வெள்ளிக்கிழமையிலும் காலையில பத்து மணி முப்பது நிமிஷத்துல இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள இந்த ராகு காலம் வருது. ராகு காலத்துல பூஜை பண்றது தப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. நம்மளோட பிரச்சனை தீரதான் நாம அம்பாள் கிட்ட இந்த டைம்ல வந்து வணங்குறோம். அந்த டைம் வந்து ரொம்பவே ஒரு மாதிரி பவர்ஃபுல்லா இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, எந்த நல்ல காரியத்தையும் இந்த டைம்ல நீங்க பண்ணாதீங்க, ராகு காலம் அப்படின்னாலே பயப்படுவாங்க. ஆனா ராகு காலத்துல நீங்க அம்பாளை வணங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட பிரச்சனைகள் தீரும். நமக்கு தீரா பிரச்சனை இருக்கு, தீரா நோய் இருக்கு, எப்ப பார்த்தாலும் சண்டையாவே இருக்கு, கண் திருஷ்டியா இருக்கு, நம்ம அந்த மேல வரவே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா அம்பாளை வந்து நாம சுக்கிர ஹோரையில வணங்குறதுல விடையும் இந்த ராகு காலத்துல வணங்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆக இந்த வெள்ளிக்கிழமை முதல் ஆடி வெள்ளிக்கிழமைய வந்து ராகு காலத்துல வணங்குறவங்க உங்களோட பிரச்சனையை தீர்றதுக்காக நீங்க வணங்கிக்கலாம். நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நம்ம நார்மலா இருக்கும், மன நிம்மதி மட்டும்தான் நமக்கு தேவை, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும், நமக்கு செல்வ வளம் வந்து இன்னும் சேரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா சுக்கிரஹோரை டைம்ல நீங்க பூஜையை செஞ்சுக்கலாம். இந்த சுக்கிரஹோரை டைம் வந்து எப்போ வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள, மதியம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணில இருந்து ரெண்டு மணிக்குள்ள, இரவு வந்து எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த சுக்கிரஹோரை டைம் வருது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுக்கிரஹோரையில பூஜை செய்யறது பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை செஞ்ச பலனை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். நம்ம வேலைக்கு போறவங்க, நமக்கு லீவ் இல்லை, வீட்டுல இருக்க முடியாதவங்க, ஈவினிங் வர்றவங்க, மதியம் வர்றவங்க, இல்லைன்னா ஷிஃப்ட் அந்த மாதிரி வேலை செய்யறவங்க இந்த டைமை யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. பிரம்ம முகூர்த்தத்துல என்னால எழுந்துக்க முடியாது, பூஜை செய்ய முடியாது அப்படின்னவங்க சிக்ஸ் டு செவன் பண்ணிக்கலாம். மத்தியானமா வந்து நம்ம வீட்டுல இருக்கோம், எல்லா வேலையும் முடிச்சுட்டு படையலெல்லாம் போடுறோம் அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒன்னு டு ரெண்டையும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேலைக்கே போயிட்டு சாயங்காலம் வரோம் அப்படின்னவங்க நாமளும் பூஜை செய்யணும், லக்ஷ்மி அம்மாளோட அனுகிரகம் நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சுக்கிரஹோரையை மிஸ் பண்ணாம எட்டு டு ஒன்பது மணிக்குள்ள உங்களோட பூஜையை முடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும்.
இந்த ராகு காலத்திலயும் சரி சுக்கிர ஹோரையிலும் சரி நீங்க கோவிலுக்கு போய் ஒரு நெய் தீபம் ஏத்திட்டு பூக்களால அர்ச்சனை செஞ்சுட்டு வர்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்க ஊர்ல உங்களுக்கு நியர்பையா ஏதாவது அம்மன் கோயில் இருந்தா அந்த கோயிலுக்கு போயிட்டு பிரச்சனை தீர்றதா இருந்தா ராகு காலத்துல போங்க. நமக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் வேணும் அப்படின்னா இந்த சுக்கிர ஹோரை டைம்ல போயிட்டு ஒரு அகல் விளக்கு எடுத்து நெய் தீபம் காட்டிட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா பிரதோஷமும் சேர்ந்துருக்கு. பிரதோஷம் அப்படின்னா நம்ம சிவபெருமானையும் சேர்த்துதான் வணங்கணும். சிவபெருமானும் நாம அம்பாளோடு சேர்த்து வணங்குறதுனால ரெண்டு பேரோட அருளும் நமக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்சிடும். உங்க வீட்டுல சிவலிங்கம் இருந்தது அப்படின்னா தாராளமா அதுக்கு பால் கொண்டு அபிஷேகம் செஞ்சு விபூதியோட அபிஷேகம் செஞ்சு நம்மளால என்னென்ன அபிஷேகங்கள் செய்ய முடியுமோ அதெல்லாமே செஞ்சுட்டு வில்வ இலையை சாத்திட்டு நம்மளோட பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட படம் தான் இருக்கு அப்படின்றவங்க வில்வத்தை அந்த படத்துக்கு மேல போட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு நம்மளோட வேண்டுதலை நாம முடிவு செஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்கு வில்வ இலை அப்படின்றது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து இந்த பிரதோஷ டைம்ல வந்து நாம அர்ச்சனை செய்யறதுனால நமக்கு ரொம்ப இரட்டிப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும். பிரதோஷம் அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். அதை வழக்கமா கொண்டவங்க பாத்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமையில பிரதோஷம் வர்றதுனால அதோட நீங்க விரதமும் இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. எப்பவுமே ஆஹ் சனிக்கிழமை விரதம் அதுக்கப்புறம் சோமவார விரதம் வந்தா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமைக்கு அதே பலன்கள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பா தாராளமா ரொம்ப மனநிறைவா இந்த நாளைக்கு வந்து நீங்க இருந்தீங்க அப்படின்னா அம்பாளும் சிவ ரெண்டு பேரோட பரிபூர்ண அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது ரொம்பவே சிறப்பாய்ந்த ஒரு விஷயம் இங்க இருக்கு. பிரதோஷம் அப்படின்றது நம்மளோட தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு நாளாக இருந்து அம்பாளோட சக்தியும் அதுக்கு சேர்ந்தே இருந்தது அப்படின்னா தோஷம் நீங்கிறது ரொம்பவே ஈஸியா ரொம்ப சீக்கிரமாவே நம்மளோட எல்லா தோஷமும் நீங்கி ரொம்ப ஒரு புதிய லைஃபுக்கு நாம என்டர் ஆகுற மாதிரிதான் இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா இந்த பிரதோஷம் ஆடி வெள்ளி எல்லாமே சேர்த்து வந்திருக்கிறது ரொம்ப திருவிழாவே நமக்கு இருக்கும். அந்த அளவுக்கு இந்த முதல் வெள்ளி வந்து ரொம்ப சிறப்பா அமைஞ்சிருக்கு. யாருமே இதை தவற விடாதீங்க, சரிங்களா? இதுல ஒரு முக்கியமான ஒரு டைம் இருக்கு. இந்த பிரதோஷம் இருக்கிற காலம், பிரதோஷம் வந்து முடிவுக்கு வர்ற ஒரு காலம், அந்த காலத்துல போய் நீங்க உங்க வீட்டுல இல்லைன்னா ஏதாவது கோயில்ல திருவிளக்கு பூஜை அந்த மாதிரி ஏதாவது ரெடி பண்ணிருக்காங்க அப்படின்னா அங்கேயும் நீங்க கலந்துக்கலாம். இல்ல அப்படின்னா எளிமையா நம்ம வீட்டுல இருக்கிற திருவிளக்கு இருக்கு இல்லையா, நாலு மணில இருந்து ஆறரை மணிக்குள்ள அந்த திருவிளக்குக்கு ஒரு பூஜை செஞ்சிடுங்க. திருவிளக்குக்கு அச்சதை போட்டு பூஜை செய்யறது, பூக்களால அச்சத்தை பூஜை செஞ்சுக்கிறது, குங்குமார்ச்சனை செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். இப்போ ரீசெண்ட் டேஸ்ல திருவிளக்கு பூஜை வந்து ரொம்ப சாமானியமா ஆயிடுச்சு, எல்லாருமே செய்யறாங்க. அவ்வளவு எளிமையா பூஜை தான் இந்த திருவிளக்கு பூஜை. திருவிளக்கு பூஜை நாம எதுக்காக செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம நிறைய தெய்வங்களை வணங்குவோம். ஆனா முப்பது முக்கோட்டி தெய்வங்களும் இந்த திருவிளக்குல ஐக்கியமா இருப்பாங்களாம். அதுலயும் நம்மளோட அன்னை பராசக்தி, சரஸ்வதி, மகாலட்சுமி இவரோட சேர்ந்து சிவபெருமானும் நாராயணரும் பிரம்மரும் எல்லாருமே இந்த விளக்குக்குள்ள ஐக்கியமா இருப்பாங்களாமா. இந்த திருவிளக்கை நாம வணங்குறது அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா தெய்வங்களுக்கும் இந்த திருவிளக்கு நாம பூஜை செய்யறது போய் சேரும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த திருவிளக்கு பூஜை செய்யறது அப்படின்றது முதல் வெள்ளியில நாம செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும்.
அதுக்கப்புறம் இந்த பூஜையை நாம வந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், எல்லாருமே செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கல்யாணம் ஆனவங்களும் செய்யலாம், ஆவாதவங்களும் செய்யலாம், கணவர் இல்லாதவங்களும் இந்த பூஜையை தாராளமா செய்யலாம். நம்ம வீட்டுக்கு கடவுள் நாம நல்லது நினைக்கிறோம் அப்படின்னா யாரு வேணாலும் இந்த பூஜையை தாராளமா செய்யலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த ஆடி முதல் வெள்ளியில நாம தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்குன்னு பார்த்து வீட்டுல இருக்கிற பெண் பசங்களை வந்து திட்டுறதோ அடிக்கிறதோ அந்த மாதிரிலாம் எந்த விஷயத்தையுமே செய்யாதீங்க. அவங்க வந்து மகாலட்சுமிக்கு சமம். எந்த நாளையுமே அவங்கள அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, எதுவுமே கொஞ்சம் எளிமையா சொல்லி நாம பழகிக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யாராவது வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்கள வெறும் கையோட நாம அனுப்பக்கூடாது. நான் எப்பயும் சொல்ற மாதிரி உங்ககிட்ட அவங்க சாப்பாடு டைமுக்கு வராங்க அப்படின்னா வீட்டுல இருக்கிற சாப்பாடு அவங்களுக்கு போடுங்க, ரொம்பவே நல்லது. அன்னதானம் செய்யறது நம்மளோட பாவ வினைகளை வந்து முக்கியமா குறைக்கும். அதுக்கப்புறம் சுமங்கலி பெண்கள் யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். வெறும் மஞ்சள் குங்குமம் பூ கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான். நம்ம கிட்ட முடியும் அப்படின்னா பிளவுஸ் பிட்டு கொடுக்கலாம், மங்கள பொருட்கள் எல்லாமே வச்சு கொடுக்கலாம். வாழைப்பழ வெத்தலை பாக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லதுதான். தட்சிணையா பாத்தீங்கன்னா ஒரு ரூபாயில இருந்து பத்து ரூபாய் நம்மளோட ஆஹ் சக்திக்கு தகுந்த மாதிரி நாம வந்து தட்சிணையை வச்சு கொடுக்கலாம். இதை ஒரு பழக்கமாவே மாத்திக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த ஆடி மாசம் முழுக்க வீட்டுக்கு எந்த சுமங்கலி பெண்கள் வந்தாலும் நீங்க அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். குட்டி பசங்க வரவங்க இல்லையா, அவங்க யாராவது வந்தாங்கன்னா கொஞ்சமா சாக்லேட் அந்த மாதிரி ஸ்வீட்ஸ் ஏதாவது வச்சுக்கோங்க. இல்லைன்னா நல்லது அப்படின்னா பழங்களை வச்சுக்கலாம். அவங்களுக்கு வந்து பழங்களை நீங்க கொடுக்கறது கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன் அப்படின்னா கடவுள் வந்து எந்த ரூபத்துல உள்ள வருவாங்க அப்படின்றது கண்டிப்பா யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். அவங்க குட்டி பசங்க ரூபத்துல கூட வரலாம், சுமங்கலி பெண்ணோட ரூபத்திலயும் வரலாம், யார் ரூபத்துல வேணாலும் வரலாம். ஆனா நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து வெறும் கையால அனுப்பாம இருக்கிறதுக்கு பாத்துக்கோங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம கோயிலுக்கு போய் தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கோயில் உங்களுக்கு நியர்பையா இருக்கு அப்படின்னா நீங்க காலையில இந்த திருவிளக்கு பூஜை செய்யணும் அப்படின்னு நீங்க முடிவு வச்சுட்டீங்க அப்படின்னா காலையிலே ஒரு அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் பூஜை செஞ்சுக்கலாம். இல்ல நமக்கு டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க முதல்ல வீட்டுல இருக்கிற மகாலட்சுமியை கும்பிடுங்க. வீட்டுல கும்பிட்டதுக்கு அப்புறமே நீங்க ஈவினிங் கோயிலுக்கு போயிட்டு அங்க ஒரு அர்ச்சனை செஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு தாராளமா வரலாம். பொதுவா இந்த ஆடி வெள்ளி முதல் வெள்ளிக்கு சம்பந்தமான எல்லா விஷயத்திலும் இந்த பதிவுல நான் கவர் பண்ணிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஆடி மாதத்துல வர்ற முதல் வெள்ளியை யாருமே தவற விடாதீங்க. அவ்வளோ அற்புதங்கள் நிறைஞ்ச ஒரு வெள்ளியா இந்த வெள்ளிக்கிழமை நமக்கு அமைஞ்சிருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா அன்னைக்கு பிரதோஷமும் இருக்கு. ஆடியோட முதல் வெள்ளி எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால நமக்கு இரட்டிப்பான பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த முதல் வெள்ளிக்கிழமையை யாருமே மிஸ் பண்ணாம ரொம்ப சந்தோஷமா வீட்டுல கொண்டாடுங்க. எல்லா பண்டிகையும் எப்படி நமக்கு சந்தோஷத்தை தருதோ அதே மாதிரி இந்த ஆடி மாசம் முழுக்க நிறைய விசேஷங்கள், பண்டிகை, திருவிழா எல்லாமே இருக்கு. அதுல இந்த வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நம்ம கும்பிடுறது அப்படின்றது நம்மளோட வீட்டுக்கு ஒரு செல்வ நிலையும் மகிழ்ச்சியான நிலையும் கண்டிப்பா தரும். நம்மளோட முடி முடிஞ்ச அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை இந்த வீட்டுல நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் வந்து கண்டிப்பா படிப்படியா குறைச்சிக்கிட்டே வரும். வீட்டுல வந்து ஒரு மன நிம்மதி, மகிழ்ச்சியான நிலைமைய இந்த வழிபாடுகள் கண்டிப்பா நமக்கு தரும். அதுலயும் முதல்ல இந்த ஆடி முதல் வெள்ளிக்கிழமை நீங்க வணங்கி தொடங்கி இந்த வெள்ளிக்கிழமையை நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்லயும் நல்லதே நடக்கும். மகிழ்ச்சியான நிலை வந்து கூடிக்கிட்டே போகும். அம்பாளோட அனுகிரகமும் சிவபெருமானோட அனுகிரகமும் முக்கோடி தேவர்களோட அனுகிரகமும் இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடுல உங்களுக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புறேன். இந்த பதிவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு நல்லா இருந்தது, உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் பண்ண மாதிரி இருக்கும். ஆஹ் என் சேனல் நீங்க இப்பதான் முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா நெக்ஸ்ட் வர வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஆடி மாசத்து சிறப்பு பத்தி இன்னும் நிறைய பதிவுகள் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அது மாதிரியே என்னோட முருகப்பெருமான் பத்தியும் நிறைய பதிவுகள் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்கு. எல்லாருமே வெயிட் பண்ணுங்க. ஆஹ் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண உங்க எல்லாருக்குமே இன்னொரு தடவையா மனம் நிறைந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு சிறப்பான வீடியோல உங்க எல்லாருக்குமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.